அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் வணக்கம். அருள் தருவாய் அபிராமி என்ற தொடரில் Abirami Andhadhi பாடல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு இரண்டாவது பாடல். முதல் செய்யுளில் விழுத்துணை என்று முடித்தவர் இப்பொழுது அடுத்த செய்யுளில் துணையும் என்று ஆரம்பிக்கிறார். அவள்தானே விழுத்துணை. அந்த துணை இன்றி நாம் எங்கே என்ன செய்ய முடியும்? எதையும் நினைப்பதற்கும் அதை நடத்தி வெற்றி காணவும் அவள் துணை வேண்டுமல்லவா? அடுத்தவர் துணையின்றி எந்த உயிரும் தோன்றவோ உயிர் வாழவோ முடியாது. இயற்கையும் மற்ற உயிர்களும் துணையின்றி நிலைக்க முடியாது. மனிதர் பிறந்தது முதல் பெற்றோரும் மற்றோரும் துணை புரியாவிடில் தனித்து வாழும் திறன் பெற முடியாது. தொடர்ந்து வாழவும் அடுத்தவர் பங்களிப்பு வேண்டியிருக்கிறது. எல்லா துணைகளும் வாழ்வில் நமக்கு உயிர் தந்த தாய், தந்தை, சுற்றம், சூழல், நண்பர்கள், ஆசிரியர், வாழ்வாதாரம் தந்தவர் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். எல்லாம் எதுவரை துணை? சில சமயங்களில் எவருமே இல்லை என்று திக்கு தெரியாத மிகப்பெரிய சோதனைகளையும் சந்தித்திருக்கிறோம். குறிப்பாக அண்மையில் மழை வெள்ளம், வீட்டை சுற்றி மட்டுமல்ல வீட்டுக்குள்ளேயே நீர் நின்று கொண்டிருந்த சூழலில் ஐந்து நாட்களுக்கு நகர முடியாத நிலையில் மின்சாரமோ தொலைபேசியோ இயங்காமல் எப்படி உயிர் வாழ்ந்தோம், எப்படி சமாளித்தோம்? தெய்வமே என்பது போல எத்தனை நடமாடும் தெய்வங்களை பார்த்தோம். அவர்கள் வடிவில் தாய்தானே துணை நின்றாள். இம்மைக்கு மட்டுமன்றிய மறுமைக்கும், அதாவது மறுபடியும் பிறந்தாலும் அதிலும் அவளே துணை. வாழ்க்கையில் நாம் இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது உதவுகின்ற அன்பர்களை, நண்பர்களை தெய்வமாக வந்து உதவினீர்கள், மிகப்பெரிய துணையாக இருந்தீர்கள் என்று சொல்லிவிட்டு சிறிது நேரத்திலேயே மற்ற சிறுமைகளை, குறைமைகளை பற்றி புரணி பேச ஆரம்பிக்கிறோம். இது மனித இயல்பு. அதனால்தான் நம் சிந்தனை ஓட்டத்தை பட்டர் நெறிப்படுத்துகிறார் இந்த பாடலில். பாடலை பாருங்களேன்.
துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதி கொண்ட வேரும் பனி மலர் பூ கணையும் கருப்பு சீலையும் மின்பாசாங்கு சமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே.
என் வாழ்வின் எல்லா நிலைகளிலும் எனக்கு துணையாக நான் என்றென்றும் தொழுதேத்தும் தெய்வமாக, என்னை பெற்ற அன்னையாக, உலகத்தின் ஆதாரங்களான வேதங்களின் கிளைகளாக, அவற்றின் இலைகளாக, சாராம்சமாக, அவை இப்பூமியில் நிலைபெற வேதங்களின் வேறாக இருப்பவள், குளிர்ந்த மலர்க்கணையும் கரும்பிலான வில்லையும் மெல்லிய பாசத்தையும் அங்குசத்தையும் கையில் ஏந்தியிருக்கும் திரிபுர சுந்தரியான அன்னை அபிராமியே என்பதை நான் அறிந்து கொண்டேன். இப்பொழுது சொல்லுங்கள், நமக்கு துணை எப்பொழுது தேவைப்படும்? பயம் வரும்போது, துன்பம் வரும்போது, ஒரு சிக்கல் வரும்போது துணை தேவைப்படும். இதனால் தான் விழிக்கு துணை திருமென் மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே என்கிறார் அருணகிரி. துணையோடல்லாது நெடுவழி போகையில் என்பார் ஔவையார். துணையாய் என் நஞ்சம் நெஞ்சம் துறப்பிப்பாய் என்கிறார் திருநாவுக்கரசர். அந்த பாடல் அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீ அன்புடை மாமனும் மாமியும் நீ ஒப்புடைய மாதரும் ஒன்பொருளும் நீ ஒரு குலமும் சுற்றமும் ஓரூரும் நீ துய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவாய் நீ துணையாய் என் நெஞ்சம் துறப்பிப்பாய் நீ இப்பொன்னி இம்மணி நீ இம்முத்தும் நீ இறைவன் நீ ஏரூரர்ந்த செல்வன் நீயே. துணை என்பது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அதனால் தானே வாழ்க்கை துணை என்ற சொல்லை பயன்படுத்தி இல்லறத்தை நல்லறமாக்கினார் வள்ளுவர். இங்கே தொழும் தெய்வமும் என்று சொல்லுகிறாரே பட்டர், துணை மட்டுமல்ல நான் தொழும் தெய்வமும் நீதான் என்கிறார். தெய்வம் நமக்கு துணை பாப்பா, ஒரு தீங்கு வர மாட்டாது பாப்பா என்கிறார் பாரதி. பெற்ற தாயும் என்னை ஈன்ற தாயும் நீ. எல்லோருக்கும் உடனிருந்து அன்பு பாராட்டத்தானே தெய்வமே பல்வேறு தாய் தாய் விடுத்து வடிவெடுத்து வருகிறது. சுருதிகளின் பனையும் கொழுந்தும் என்று சொல்லும்போது பனை என்ற சொல்லுக்கு சிறப்பு, உயர்வு, எழுச்சி, பெருமை என்று பல பொருள்கள் உண்டு. சுருதி என்றால் வேதம். வேதங்களின் சாரமாக இருப்பவள், சிறப்பாக இருப்பவள், வேதங்கள் பெருமைப்படுத்தும் பொருளாக இருப்பவள் அபிராமி. வேதங்களில் இருந்து வெளிவரும் அர்த்தம் உண்மையாக இருப்பவள் அபிராமி. மரத்தில் இருந்து கொழுந்து வருவது போல அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்று தொண்டரடி பொடியாழ்வார் கூறியது போல கொழுந்தாக இருக்கிறாள் வேதத்தின் அபிராமி. பதிகொண்ட வேரும் என்று சொல்லும்போது கொழுந்து வேறு வேர் வேறு என்று நினைக்கக்கூடாது. வேதம் என்ற மரத்தின் வேரும் அவள்தான், அது சாரும் சாரமும் அவள்தான், அதில் துளிர்க்கும் கிளைக்கும் தளிரும் அவள்தான். பனிமலர் பூங்கனையும் குளிர்ந்த மலர்களை கொண்ட கணை அம்பு, கருப்பு சிலையும் கரும்புவில் மென் பாசாங்குசமும் மென்மையான பாச பாசக்கயிறும் அங்குசமும் கையில் அணையும் கையில் எப்போதும் கொண்டிருக்கும் திரிபுர சுந்தரி, அனைத்து உலகங்களின் அழகானவளே, ஆவது அறிந்தனமே நீதான் என்று அறிந்து கொண்டோம். ஆமா, இந்த பாடலில் அது என்ன மலரம்பு, கரும்பு வில், பாசக்கயிறு, அங்குசம் என்று குறிப்பிடுகிறார்? கரும்பு வில்லும் மலரம்பும் மன்மதனின் ஆயுதங்கள். அது மோகத்தை, காமத்தை, அன்பை தோற்றுவித்து உயிர்களின் படைப்புக்கு வழிவகுப்பது. எல்லா உயிர்களின் தோற்றமாய் தோற்றத்திற்கு காரணமாய் அவள் இருக்கிறாள். அவள் காமத்தை ஆட்சி செய்பவள் என்பதால் காமாட்சி, மனதில் ஆசையை தருபவள். மென் பாசக்கயிறு என்று சொல்லும்போது தவழ்ந்து விளையாடும் போதும் நிற்க ஆரம்பித்து விட்ட பின்பும் குழந்தையின் இடுப்பில் வலி இல்லாமல் இறுக்கம் ஏற்படாத வகையிலே ஒரு கயிற்றை கட்டி நுனியை கையில் கட்டுப்பாட்டில் கண்காணிப்பில் வைத்திருப்பாள் அன்னை. எதற்கு? எல்லை த எல்லை தாண்டும் போது இழுத்து பிடிக்க பிடிப்ப. குழந்தைக்கு இனிப்பு என்றால் ரொம்ப பிடிக்கும். இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்று கேட்கும் போது அதற்காக எந்த தாயும் அளவு இல்லாமல் இனிப்பை குழந்தைகளுக்கு தருவதில்லை. போதும், அப்புறம் நாளைக்கு என்று எடுத்து உள்ளே வைத்து விடுவாள். அதுதான் கட்டுப்பாடு. கணவனுக்கு இனிப்பு எண்ணெய் பிரகாரம் பலகாரங்கள் பிடிக்கும். ஆனால் ஏற்கனவே சர்க்கரை கொழுப்பு அதிகமாக இருக்கிறதே, போதுங்க, ரொம்ப சாப்பிடாதீங்க, இந்த ஒண்ணுதான் சரியா என்று அவர்களின் ஆசைகளை கட்டுப்படுத்துபவள் அவள். ஆசைகளுக்கு கடிவாளம் போட கையில் மென்மையான பாசக்கயிறு. ஆசையை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்ப்பவள் அல்ல அவள். அதை ஒரு கட்டுக்குள் வைக்கவும் தெரிந்தவள் அவள். அங்குசம் எதற்கு? தவறு செய்தால் தண்டிக்க. குழந்தைகள் தவறான வழியில் சென்றால் தண்டித்து திருத்துவளும் அவளே. அதற்குதான் அங்குசம். அவள் தாயாக இருக்கிறாள், வாழ்க்கை துணையாக இருக்கிறாள், தொழும் தெய்வமாக இருக்கிறாள். வாழ்வை சந்தோஷமாக அனுபவிக்க ஆசையையும் காமத்தையும் மோகத்தையும் தருகிறாள். அது எல்லை மீறி போகாமல் அளவோடு இருக்க அதை கட்டுப்படுத்தி நம் வாழ்வை நெறிப்படுத்துகிறாள். இன்பத்தை மட்டுமல்ல ஞானத்தையும் தருகிறாள் அவளே. வேதமாகவும் வேதத்தின் சாரமாகவும் அதன் பலனாகவும் இருக்கிறாள். அதனால்தான் அவள் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே என்கிறார். இந்த பாடலின் சிறப்பு பற்றி காஞ்சி சங்கராச்சாரியார் சொல்லுவார். இந்த பாட்டில் சொல்லியிருக்கும் ஆயுதங்கள் எல்லாம் திருக்கடையூர் அபிராமி அம்பாளின் கையில் இல்லை. இந்த ஆயுதங்கள் யாவும் காஞ்சியில் உள்ள காமாட்சியை தவிர வேறு எங்கும் இல்லை. காமாட்சி உட்கார்ந்திருக்கும் ஆசனம் யோகாசனம். இந்த யோகாசனத்தில் இரு பாதங்களுக்கும் இடையே ஒன்றாக இணையும் போது சுஷும்ன நாடி தானாக மேலே கிளம்பும். அம்பாள் கோவிலில் காமாட்சி, ஆச்சாரியால், துர்வாசர் ஆகிய மூன்று மூர்த்திகளுமே யோகாசனத்தில் தான் இருக்கின்றனர் என்று சொல்லுகிறார். சென்ற பாடலே அன்னையின் வடிவத்தை சொன்னவர் இந்த பாடலிலே அன்பு, பாசம், ஞானம், கருணையுடன் அடக்கி ஆளும் ஆயுதங்கள் பற்றியும் சொல்லி நமக்கு விளக்கும் வகையில் அன்னையை பற்றி புரிதலை ஏற்படுத்துகிறார்.
என்று கூறி இந்த பாடலின் விளக்கத்தை நிறைவு செய்கிறேன். நாளை இன்னொரு பாடலுடன், அடுத்த பாடலுடன் உங்களை விளக்கத்துடன் சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நாகராஜன்.